Chandrayaan 3 mission அப்படின்றது நம்மளோட கௌரவத்தை பறைசாற்ற மாதிரி மட்டும் இருக்க போதா,
இந்தியாவிற்கு மூணில் தரையிறங்கக்கூடிய வல்லமை வந்திருக்கிறது என்பதை டெமான்ஸ்ட்ரேட், உலகத்திற்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய முதல் முயற்சி அதான்.
இல்லை நிலாவை அழிக்கிறதுக்காக மனிதகுலம் போராடிக்கிட்டு இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
அடிப்படை என்னது? மின்சாரம். நிலக்கரி இல்லாமல் போயிடுச்சு, ஆயில் இல்லை, கேஸ் இல்லை அப்படின்னு எங்கே போவீங்க?
ஏலியன்ஸ்ன்ற ஒரு விஷயம் உண்மையிலே இருக்குன்னு உலகத்துக்கு முதல்ல சொல்றனால இந்தியா இருக்குமோன்னு சொல்லிட்டு.
நம்ம மில்கி வே கேலக்சியில் தான் இருக்கோம். இன்னும் எத்தனையோ கேலக்ஸி இருக்குது. அமெரிக்காவில் நான் போட்ட பணம் போனாலும் பரவாயில்ல, நான் நாடு வளம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அங்கே இருக்கான்.
என்ன சார் பிரச்சனை? அதாவது நான் ரிசர்ச்லாம் பண்ண மாட்டேன், டெவலப்மெண்ட்டுக்கு என்ன வரேன்.
டெவலப் பண்ணால் அதுலேருந்து பில்டிங் கட்டலாம், ரோடு போடலாம், கட்டடம் கட்டலாம். இதெல்லாம் கட்டினோம்னா அதுலேருந்து 40% கமிஷன் வரும், நான் ஆட்சி நடத்துவேன்.
பிரதமர் மோடி அவர்கள் ட்வீட் போட்டார்னா நெகிழ்றாரு, பொன்னில் பொறிக்க வேண்டிய நாள் இது. இப்படி சொல்றவங்க இதுக்காக ஃபண்டை மட்டும் கம்மியாக ஒதுக்கணும்.
நல்ல வேளை இஸ்ரோவை விற்காமல் இருக்காங்களேன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கணும்.
சார், நீங்கள் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த ஹீலியம் 3 அப்படின்ற விஷயம், இந்த மினரல் சார்ந்த நிறைய ஆய்வுகள் நிலா சார்ந்து ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு கிளாசிஃபைடு டாக்குமெண்ட் சமீபத்தில் வெளியே இருந்துச்சு யூஎஸ் ஓடுது, அதில் அவங்க நிலாவில் அணுகுண்டு போடலான்ற அளவுக்கு பேசியிருக்காங்க. அங்கிருந்து ஃபுல்லாக நம்ம வளத்தை எடுக்கணும், நாம இங்கே பயன்படுத்திக்கலாம், பூமியில் நாம தான் தலைவன் காட்டலாம்னு சொல்லிட்டு இது போல் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸும் வெளியே வந்துருந்துச்சு. இதே போல் எல்லா நாடுகளும் நிலாவை குறி வச்சு மினரல்ஸையே எடுக்கலாம், இது போல் வளத்தை எடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா நாம ஆக்கப்பூர்வமாக செயல்படணும்னு எடுத்துக்கிறதா, இல்லை நிலாவை அழிக்கிறதுக்காக மனிதகுலம் போராடிக்கிட்டு இருக்குன்னு எடுத்துக்கிறதா?
இது இயற்கையாக உருவாகிய எதையும் மனிதனால் அழிக்க முடியாது. கடல் அழிக்க முடியுமா?
இல்லை
இது வானத்தை அழிக்க முடியுமா?
இல்லை
காற்றை அழிக்க முடியுமா? சூரியனை அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது. ஓகே, இது வந்து it is a இயற்கை, it's a nature. இந்த நேச்சரை வந்து யாராலையும் அழிக்க முடியாது. It is a unbounded வளம் இருக்குது. ஓகே, இறைவன் நமக்கு கொடுத்த உப்பு வங்கி தான் கடல், சால்ட் பேங்க் அது.
எஸ்
இந்த பேங்க் மட்டும் இல்லைன்னா நம்மளுக்கு மழை கிடையாது, சுத்தமான தண்ணி கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே
அப்போ இறைவன் நமக்கு கொடுத்த அந்த சால்ட் பேங்க் தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இது மாதிரி வந்து நிலவும் வந்து பிக் பேங் தியரி படி நிலவும் வந்து ஒரு துணைக்கோள், பூமியை சுற்றக்கூடிய ஒரு துணைக்கோள். இப்போ எதுக்காக மனிதனால் வந்து போய் தேடுறான்? We are small when compared to the entire galaxy.
தூசிக்கு விட கம்மியாக இருக்கும்.
We are தூசி கூட கிடையாது. We are nothing. In the earth itself is nothing.
S,
எர்த்தே நத்திங்னா நம்மளாம் எங்கே?
ஒன்றுமே இல்லை.
We are nothing. Our existence is very questionable existence. We are nothing என்பதை நம்ம உணரணும். இந்த ஒட்டுமொத்த கேலக்சியில், மில்கி வேல, சோலார் சிஸ்டத்தில் நம்மளே நத்திங் அப்படின்னாப்ப, பூமியே நத்திங் அப்படின்னா நீங்கள் எங்கே இருப்பீங்க? அப்போ it is a huge வளம் இருக்குது. அப்போ இதில் எதற்காக நம்ம ஃபாசில் ஃபியூயல், இறைவன் கொடுத்த அந்த இயற்கையாக உருவான அந்த ஃபாசில் ஃபியூயல் இன்னும் 30 ஆண்டுகளுக்கு தான் இருக்கும். 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிலக்கரி இருக்காது, ஆயில் இருக்காது, கேஸ் இருக்காது. இது எதுவுமே இல்லைன்னா எங்கே போவீங்க? Because our 80% we are depend on நிலக்கரி, ஆயில். ஆயிலுக்கு மட்டுமே இந்தியா செலவழிக்கக்கூடிய தொகை 14 லட்சம் கோடி. நம்மளுடைய ஏற்றுமதி எவ்வளவு? 60 லட்சம் கோடி. இறக்குமதி எவ்வளவு? 70 லட்சம் கோடி. 10 லட்சம் கோடி டெபிசிட். இந்தியாவுடைய ஏற்றுமதி 60 லட்சம் கோடி, இறக்குமதி 70 லட்சம் கோடி. ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகமாக பண்ணோம்னா நம்ம ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெவன்யூ வேணும். அதில் 14 லட்சம் கோடி ஒன்லி பெட்ரோலியம் ப்ராடக்டை மட்டும், குரூட் ஆயிலுக்கு மட்டுமே நம்ம செலவழிக்கிறோம். 1.5 லட்சம் கோடி நிலக்கரி இறக்குமதிக்கு செலவழிக்கிறோம். 1 லட்சம் கோடி வந்து சோலார் பேனல் இறக்குமதிக்கு செலவழிக்கிறோம். இதுக்கு மட்டுமே எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட 16 லட்சம் 17 லட்சம் கோடி ஆயிடுது. ஓகே, இறக்குமதியில் மிச்சம் எவ்வளோ இறக்குமதி பண்ணுறோம்? அப்போ இது இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் இன்னைக்கு இந்தியா தான் மக்கள் தொகையில் உலகத்திலே பெரிய நாடு. ஓகே, 1.4 பில்லியன். ஸோ அப்போ 1.4 பில்லியன் 142 கோடி. இப்போ 142 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த இந்தியா இன்னைக்கு உலகத்திலே பெரிய நாடு. அப்போ இந்த நாடு வளர்ச்சி அடையணும். இந்த நாடு வளர்ச்சி அடையணும்னா அடிப்படை என்னது? மின்சாரம். அப்போ இந்த மின்சாரத்தை உருவாக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட என்ன ரிசோர்ஸ் இருக்குது? நிலக்கரி இல்லாமல் போயிடுச்சு, ஆயில் இல்லை, கேஸ் இல்லை அப்படின்னா எங்கே போவீங்க? ஒன்லி ரிசோர்ஸ் சோலார் தான்.
Okay.
Next resource uranium and thorium, nuclear energy. மூணாவது விண்ட் எனர்ஜி, நாலாவது ஹைட்ரோ எனர்ஜி, அஞ்சாவது தான் லாஸ்ட்டாக போயிடும் தெர்மல் எனர்ஜி. பட் தெர்மல் எனர்ஜி தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், நிலக்கரி.
இன்னும் 30 வருஷத்தில் இல்லாமல் போச்சுங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதான் 2030 அப்துல் கலாம் வந்து எனர்ஜி இண்டிபெண்டன்ஸ் விஷன் 2030ன்ற ஒரு பாலிசியை கொடுத்தார். அந்த பாலிசி தான் இந்த ஒட்டுமொத்த டெவலப்மெண்ட்டுக்கு காரணமாக அமையணும். இன்னமும் எனர்ஜி செக்யூரிட்டியை பற்றி தான் இந்தியா பேசிட்டு இருக்கக்கூடிய அப்துல் கலாம் கொடுத்த எனர்ஜி இண்டிபெண்டன்ஸை பற்றி இன்னும் பேசலை. என்னைக்கு வர்றது? அப்போ ஹீலியம் 3 போன்ற மினரல்கள் இருந்துச்சு அப்படின்னா எந்த நாடு முதல்ல எடுக்குதோ அந்த நாடு டெக்னாலஜி உருவாக்கிடுவான், அதை கமர்ஷியலைஸ் பண்ணுவான். அதை நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது ரியாக்டரோட சேர்த்து கொடுக்குறப்ப அவன் கோடிக்கணக்காக சம்பாதிப்பான், லட்சக்கணக்கான கோடி சம்பாதிப்பான் பேட்டன் பண்ணி.
அதாவது பேட்டர்னே அவங்ககிட்ட தான் இருக்குன்றது. ஓகே.
அப்போ அந்த ஹீலியத்தை நம்ம எடுத்தோம்னா, நம்ம எடுத்து நம்ம விஞ்ஞானிகள் அதை ஆராய்ச்சி பண்ணி அதை அதுக்கு அதன் மூலமாக மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய ரியாக்டரை உருவாக்கிட்டாங்க அப்படின்னா சேஃபஸ்ட் ரியாக்டராக இருக்கும் அது.
ஆனால் சார், ரஷ்யா ஆல்ரெடி இந்த ரியாக்டரை உருவாக்கிட்டாங்களே.
இல்லை, அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்காங்க. அதுக்கான முயற்சியில் ஒவ்வொரு நாடும் ஈடுபட்டு இருக்கு.
ஓகே ஓகே ஓகே
தொடர்ந்து அதுக்கான வேலை நடந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே. ஆனால் இன்னும் முழுமையாக உருவாக்கி முடிக்கல.
முழுமையாக உருவாக்கி முடியலை.
இப்போ அதை யார் உருவாக்குறது அடுத்த பெரிய போட்டியே.
ஆமாம், அடுத்து அவன் தான் உலகத்தின் வல்லரசு.
யார் உருவாக்கணும்? அவங்க தானே உலகத்துக்கு சப்ளை பண்ணணும்ல. 2050க்குள்ளே முடிவு பண்ணி ஆகணும். இதை.
ஓகே, எளிமையாக கேட்குறேன் சார், மக்கள் புரிதலுக்கு ஒரு முறை. அதாவது இந்த H3 விஷயத்தில் மட்டும் இந்தியா மற்ற நாடுகளை காட்டிலும் சக்சீட் பண்ணிடுச்சு அப்படின்னா நமக்கு இந்த மின்சார பற்றாக்குறைன்ற விஷயமே இருக்காது, பிரச்சனையே.
கண்டிப்பாக இருக்காது.
ஸோ மின்சாரம்ன்றதான் எந்த ஒரு தொழில்துறை வளர்ச்சியாக இருக்கட்டும், நாட்டோட வளர்ச்சியாக இருக்கட்டும், அதான் அடிப்படை. ஸோ இது ஒன்று வந்துட்டு நம்மளோட ஜிடிபி முத கூட எல்லாம் டாப்புக்கு போகும்.
கண்டிப்பாக போகும்.
ஸோ இதுக்காக நம்ம மூணுக்கு போகிறது தப்பே கிடையாது.
தப்பே கிடையாது. மூணுக்கு போய் ஆகணும். அதை தாண்டி மார்ஸுக்கு போய் ஆகணும். அதான் அப்துல் கலாம் சொன்னார், moon, Mars and earth as a economical single economic காம்ப்ளெக்ஸ்னார். அவர் சொன்னது எப்போ சொன்னார்? 2005 சொன்னார்.
ஸோ இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கே மனசாட்சியில் என்ன தோணுதுன்னா, இப்போ நான் ஒரு இந்தியன் கவர்மெண்ட்டில் நிதி ஒதுக்குற இடத்துல இருக்கேன் அப்படின்னா விஞ்ஞானத்துக்கு ஒரு 10% நான் ஒதுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் நீங்கள் 1% கம்மி தான்ப்பா, அதை விட கம்மி தான் ஒதுக்குறாங்கப்பான்றீங்க. இது கவர்மெண்ட் காதுகளுக்கு போகாம இல்லை. ஏன்னா அந்த chandrayaan மிஷன் சார்ந்து கூட பிரதமர் மோடி அவர்கள் ட்வீட் போட்டார்னா நெகிழ்றாரு, இது போல இது பொன்னில் பொறிக்க வேண்டிய நாள் இது, இது போலலாம் சொல்றாங்க. இப்படி சொல்றவங்க இதுக்காக ஃபண்டை மட்டும் கம்மியாக ஒதுக்கணும்.
ஏன்னா இது அவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஃபண்ட் அதிகமாக கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க அட்லீஸ்ட் வந்து இப்போ மோடி வந்திருக்காரு, இத்தனை வருஷம் எல்லா பிரைம் மினிஸ்டரும் ஒதுக்கலை அப்படின்னு அவர் சொல்லிட்டு 3% ஆஃப் the GDP நான் ஒதுக்குறேன்னு ஒதுக்கியிருந்தாருன்னா இவர் உண்மையிலேயே ஆத்ம நிர்பர் பாரத் என்பதை இவர் உண்மையிலேயே செயல்படுத்துகிறாருன்னு நம்ம அர்த்தம் கொள்ளலாம். அதை ஒதுக்காமல் அதை பண்ணாமல் அவர்கள் வெற்றி, அவர்கள் தொடர்ந்த வெற்றி, தொடர்ந்து இஸ்ரோ விஞ்ஞானிகள் தொடர்ந்து வெற்றி பெற்று வராங்க. ஓகே, இஸ்ரோவை உருவாக்குனது வந்து ஜவஹர்லால் நேரு அண்ட் இந்திரா காந்தி. ஓகே, தொடர்ந்து அடுத்து விக்ரம் சாராபாயை வச்சு. ஓகே, நல்ல வேளை இஸ்ரோவை விற்காமல் இருக்காங்களேன்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கணும். அதையும் ப்ரைவேடைஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. இது ஒரு போர்டு ஸ்ட்ரக்சர் தான், கம்ப்ளீட் போர்டு ஸ்ட்ரக்சர் தான் இஸ்ரோவை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகுது. இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச், இன்னொன்று வந்து அகடமிக் ரிசர்ச். இன்றைக்கு மோடி அவர்கள் தலைமையிலான அரசு இந்த மிஷன் ஓரியன்ட் ரிசர்ச்சை டைல்யூட் பண்ணி அகடமிக் ரிசர்ச்சை மட்டும் நீங்கள் பாருங்கள், இந்த மிஷன் ஓரியன்டெல்லாம் வந்து ப்ரைவேட் பாப்பான்னு சொல்லி ஒரு இதற்கு மேலே இஸ்ரோனுடைய போர்டு ஸ்ட்ரக்சருக்கு மேலே ஒரு ஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணி இதை ப்ரைவேடைஸ் பண்ணுறதுக்கான அனைத்து முயற்சிகளையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
சார், ஆக்சுவலாக ப்ரைவேடைஸ் பண்ணுறது நல்லதுன்றீங்களா கெட்டதுன்றீங்களா?
எந்த நாடு வந்து ஆராய்ச்சிக்கு 850 கோடியை செலவழிக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி ஏதாவது ஒன்று இந்தியாவில் இருக்கா? ஏதாவது ஒரு காமிங்க. இந்தியாவில் இருக்க அத்தனை பேருமே business man, there is no industrialist. சரிங்களா? எக்ஸப்ட் டாட்டா மாதிரி ஒரு சில இண்டஸ்ட்ரியில் தவிர மற்ற எல்லாருமே பிஸ்னஸ் ஃபெலோஸ். பிஸ்னஸ் ஃபெலோஸ் வந்து ஆராய்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுவானா? அப்படி பண்ணியிருந்தான்னா இன்றைக்கி ஃபார்மா அதான் வந்து பெரிய மார்க்கெட்டு உலகத்திலேயே. இந்த ஃபார்மா ட்ரக் இண்டஸ்ட்ரி கிட்டத்தட்ட இந்தியாவுடைய பொட்டன்ஷியல் மட்டுமே $100 பில்லியன். இன்றைக்கி 38ல 40 பில்லியன் டாலருக்கு நம்ம ஃபார்மா மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கோம், ஃபார்மா பண்ணிட்டு இருக்கோம்.
அதுவும் நம்ம அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஃபார்மா ப்ராடக்ட்ஸ்.
அமெரிக்காவுடைய பொட்டன்ஷியல் டார்கெட் வந்து $350 பில்லியன் அமெரிக்கா மட்டும் ஃபார்மா. ஏன் அத்தனை ஒரு முழு மாலிகுலை ஒரு சிந்தட்டிக் மாலிகுலை கண்டுபிடிக்கிறதுக்கு 1000 மாலிகுலை ஆராய்ச்சி பண்ணி அதில் ஒரு சிந்தட்டிக் மாலிகுலை ஐடென்டிஃபை பண்ணி இதில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் இன்கிரீடியண்ட்டை பார்த்து இதன் மூலமாக இது இந்த வியாதியை குணப்படுத்தும்னு கண்டறிஞ்சு அதுக்கு இன்விட்ரோ ஸ்டடி பண்ணி, இன்வைவோ ஸ்டடி பண்ணி, phase 1 trial, phase 2 trial, phase 3 trial, phase 4 trial பண்ணி முடிக்க 10 வருஷம் ஆகும். இந்த முடிச்சு இது பண்ணுறதுக்கு $1 பில்லியன் செலவாகும். கிட்டத்தட்ட 7000 கோடி செலவாகும், 8000 கோடி செலவாகும். இந்த 8000 கோடி செலவு பண்ணி இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியா உலகத்தினுடைய ட்ரக் மார்க்கெட்டை கேப்சர் பண்ணியிருக்கும். கேன்சர் ட்ரக் மட்டுமே எவ்வளோ தெரியுமா மார்க்கெட் பொட்டன்ஷியல்? உலகம் மொத்தத்தில் கேன்சர் ட்ரக் மட்டும் கிட்டத்தட்ட 18 லட்சம் கோடி. கேன்சர் ட்ரக் மட்டும் ஒரு சிங்கிள் கேன்சர் ட்ரக்கு 18 லட்சம் கோடி கேன்சர் ட்ரக் மார்க்கெட். அடுத்து டயபெட்டிஸ் ட்ரக் மார்க்கெட் 9 லட்சம் கோடி. இவ்வளோ மார்க்கெட் பொட்டன்ஷியல் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க ப்ரைவேட்டில் ப்ரைவேடைசேஷன் பண்ணிட்டா அவன் வந்து இந்த ஆராய்ச்சி பண்ணிடுவான்னு. இவன் பிஸ்னஸ்மேனுக்கும் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கும் வித்தியாசம் தெரிய வேணாமா?
ஓகே சார், ஒரு சின்ன புரிதல் சார். இங்கேயும் இப்போ நாசா என்ன பண்ணுறாங்கன்னா ப்ரைவேட்ஸ் தான் அவங்களும் பண்ணுறாங்க. ஸ்பேஸ் எக்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. அவங்களே ஓப்பனாக விளம்பரம்லாம் கொடுக்குறாங்க. எதுவாக இருந்தாலும் இங்கே ஸ்பேஸ் திறந்து வாங்க, எல்லாம் ப்ரைவேட்டாக கூட பண்ணலாம், பிரச்சனை கிடையாது சொல்லிட்டு இதே தான் இப்போ ISRO ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கு. அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இஸ்ரோவும் தனியார் மயம்ன்றது இங்கே இருக்குங்க, நீங்கள் யாராக இருந்தாலும் உள்ள வாங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க, பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. ஸோ அமெரிக்காவில் பண்ணுற இந்த விஷயத்தையும் ISRO பண்ணுற இந்த விஷயத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப எது கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க சார்.
அமெரிக்கா பண்ணுறது வந்துங்க, அமெரிக்கா ஆல்ரெடி வளர்ந்த நாடு, 200 ஆண்டு கால டெமோக்ரஸி அங்கே இருக்குது.
ஓகே,
இவன் அவனுடைய ஒட்டுமொத்த லெபார்ட்ரியும் அவனுடைய ஒட்டுமொத்த வளமும் அந்த வளத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் தயாராக இருக்காங்க, இழப்பதற்கும் தயாராக இருக்காங்க.
ரைட்டு. இங்கே போட வேணா ரெடி, ஆனால்
போட வேணா இருப்பான், போட்டால் டபுள் ஆகலைன்னா இவங்க ஒருத்தனும் போட மாட்டான். இங்கே இந்தியாவில் இன்னும் அந்தளவுக்கு மெச்சூரிட்டி வரல.
ரைட்டு.
அமெரிக்காவில் நான் போட்ட பணம் போனாலும் பரவாயில்ல, நான் நாடு வளம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அங்கே இருக்கான்.
இதை பார்க்க தான் வைத்தறிச்சலாக இருக்கு சார். எலான் மஸ்கெலாம் கடைசி ராக்கெட் ஃபெயிலியர் ஆயிருந்துச்சுன்னா அந்த ஆள் மனுஷன் மொத்தமாக முடிஞ்சிச்சு, சொத்தை அடமானம் வச்சு பண்ணியிருந்தாரு, ரிஸ்க் எடுத்தாரு, இப்போ வேர்ல்டோட நம்பர் 1 பணக்காரனா இருக்காரு. இங்கே நம்ம ஆளுங்க பண்ண மாட்டாங்களே.
அது வந்திருக்காரு. இங்கே அப்படி கிடையாது. நீ ரிஸ்க் எடுத்து நீ ஏதாவது ஒன்று பண்ணீங்கன்னா பேங்க் உனக்கு ஒத்துழைக்காது. ஓகே, பேங்க் என்ன பண்ணும், உங்களை எவ்வளோ தூரத்துக்கு உன்னைய மஞ்சள் கடுதாசி கொடுத்து ஓட வைக்கணும்னு அதை பார்க்கும். ஓகே, ஜிஎஸ்டி கவர்மெண்ட் என்ன பண்ணும், உனக்கு வரி மேலே வரி போட்டு உன்னை தோல்வியை முடிக்க அது பார்க்கும். கவர்மெண்ட் உங்களை ஒழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். ஜிஎஸ்டியை போட்டு வரியை போட்டு உங்களை காலி பண்ணும், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை காலி பண்ணும். இன்புட் மெட்டீரியல்ஸ் கூட கிடைக்குதுன்னு இண்டஸ்ட்ரியல் கத்துனான்னா அவன் கத்திக்கிட்டே இருக்க கத்தி சாக வேண்டியதான் ஒழிய அவனுக்கு எந்த பதிலும் மத்திய அரசும் கொடுக்காது, மாநில அரசும் கொடுக்காது. ஓகே, அப்போ காட்டன் கிடைக்காது, ஸ்டீல் கிடைக்காது, சிமெண்ட் கிடைக்காது, எல்லாம் கிடைக்காது. காற்றில் அமைச்சிக்குவான், இன்புட் மெட்டீரியல் கிடைக்காது. இண்டஸ்ட்ரி எப்படி வளரும்? இங்கே எப்படி வளரும்?
அவ்வளோதான்.
ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் போட்டிருக்க, செத்ததுக்கு மட்டும்தான் போய் ஜிஎஸ்டி கிடையாது. அதுக்கும் சுடுகாட்டில் போய் எரிச்சா என்ன ஜிஎஸ்டி பில்லு போட்டுருவான் அதுக்கும். ஓகே, வேறு எல்லாத்துக்குமே ஜிஎஸ்டி. வரியால் ஆட்சி நடத்தக்கூடிய எந்த நாடும் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. வளர்ச்சியை நீ கொண்டு வா, கண்டிப்பாக இந்த நாடு வளம் பெறும். அப்போ இன்னும் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய mind set, private mind set எப்படி இருக்குன்னா, பணத்தை போட்டால் பணத்தை லாபம் அடைஞ்சால் மட்டும்தான் அந்த பணத்தில் இறங்குவாங்க. ப்ரைவேட் இண்டஸ்ட்ரி ஆறு பெரிய பெரிய பிக் பிக் கார்பரேட்ஸு எவனுமே வந்து நான் வந்து 10,000 கோடி இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு போனால் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு இண்டஸ்ட்ரியை காமிங்க. இந்தியாவில் ஒரு இண்டஸ்ட்ரி காமிங்க. 10,000 கோடி போட்டிருக்கேன், ஃபார்மா ரிசர்ச்சில் போட்டிருக்கேன், போனாலும் பரவாயில்ல, நான் ஒரு மருந்தை உலகத்துக்கான மருந்தை கண்டுபிடிக்கிறேன் சொல்லுங்கள். இந்த மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் பயோடெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் சி கிராஸ், ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சி கிராஸ்லேருந்து கேன்சருக்கான ஆக்டிவ் இன்கிரீடியண்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க.
நம்ம
ஆமாம், நம்ம தமிழ்நாடுங்க, மெட்ராஸில்ங்க ஆக்டிவ் இன்கிரீடியண்ட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஆக்டிவ் இன்கிரீடியண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை காமிங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை காமிங்க. இதை இன்வெஸ்ட் பண்ணான்னா 18 லட்சம் கோடியில் 10% நம்ம அந்த மார்க்கெட்டை பிடிச்சோம்னா, உலக மார்க்கெட்டை பிடிச்சோம்னா எவ்வளோ ஆச்சு? 1,80,000 கோடி. 1,80,000 கோடி வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கும்ல.
அதுக்கே ரெடியா இல்லைங்க.
அதுக்கு ஏன்னா ஒருத்தனை ரெடி பண்ண சொல்லுங்க, இல்லை தமிழ்நாடு அரசு பண்ண சொல்லுங்க.
என்ன சார் பிரச்சனை? அதாவது நான் ரிசர்ச்லாம் பண்ண மாட்டேன், டெவலப்மெண்ட்டுக்கு வேணா வரேன், ஆறு கிடையாது டி மட்டும் பண்றேன்னு தான் இருக்காங்க இப்போ பல பேரும்.
ஆமாம், டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ டெவலப் பண்ணால் அதுலேருந்து பில்டிங் கட்டலாம், ரோடு போடலாம், கட்டடம் கட்டலாம்.
ரிசர்ச்சை பத்தி பெருசா கவலைப்படுறது
இதெல்லாம் கட்டினோம்னா அதுலேருந்து 40% கமிஷன் வரும். நான் ஆட்சி நடத்துவேன், நான் வந்து மக்களை பிரிப்பேன், மக்களை ஜாதியால் இனத்தால் மொழியால் பிரிப்பேன், பிரித்து ஓட்டை வாங்குவேன், ஓட்டை வாங்கி நிற்பேன். அதுதான் மக்களும் அதில் கொஞ்சம் பணத்தை மக்களும் கொள்ளையடிச்சிட்டு எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கும் பணத்தை வாங்கிட்டு அவனும் ஓட்டு போட்டுட்டு இருக்கான்.
அதான் நம்ம தலை நம்மள தான் மண்ணாளி கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
அப்புறம் நீ மண்ணள்ளி போட்டேன்னா உன் எதிர்காலம் எப்படி இருக்கும்? அப்படி தானே இருக்கும்.
நிகழ்ச்சியோட இறுதி தருவாய்க்கு வந்துட்டோம். இந்த தருவாயில ஒரு முக்கியமான செக்மெண்ட்டை பத்தி பல விஷயம் உங்கள்ட்ட கேட்கணும் சார். இப்போ ஒரு பக்கம் மேற்குலக நாடுகளாக எடுத்துக்கிட்டிங்கன்னா வேற்று கிரகவாசிகள்னு ஒரு விஷயத்தை பற்றி பெருசாக பேசுகிறாங்க. ஃபுல்லாக அவங்க ரிசர்ச்னு பயங்கரமாக போயிட்டு இருக்காங்க, தனி அமைப்புகளை கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ இந்தியாலையும் நீங்கள் முக்கியமான ஆய்வாளர்களை போய் கேட்டீங்க அப்படின்னா ஒரு வேளை இருக்கலாங்க, Chandrayaan மிஷன் கூட வேற கிரகத்தில் ஒரு உயிர் தென்படுதுன்னா அது ஒரு ஆய்வாக பயன்படுத்தலாம், அது கூட இருக்கலாம் அவங்களோட நோக்கமா அப்படின்னு சொல்கிறாங்க அசம்ஷனா. நீங்கள் சொல்லுங்கள் சார், chandrayaan 3 mission அப்படின்றது ஒன்லி நம்மளோட கௌரவத்தை பறைசாற்றுற மாதிரி மட்டும் இருக்க போதா, இல்லை வேறு உயிர்கள் அந்த கிரகத்தில் இருக்கிற சம்பந்தமான ஆய்வே மேற்கொள்ளுமா?
Chandrayaan 3 mission வந்து பியூர்லி டெக்னாலஜிக்கல் டெமான்ஸ்ட்ரேட்டர். இந்தியாவிற்கு மூணில் தரையிறங்கக்கூடிய வல்லமை வந்திருக்கிறது என்பதை டெமான்ஸ்ட்ரேட், உலகத்திற்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய முதல் முயற்சி அதுதான், ஃபஸ்ட்டு நோக்கம் அது. இரண்டாவது நோக்கம் என்ன அப்படின்னா, மினரல்ஸு எப்படி இருக்குது, அங்கே மினரல் டெபாசிட்ஸ் எப்படி இருக்குது, என்னென்ன மினரல்ஸ் கிடைக்குது என்பதை அறிவதற்கு லேசர் பிரேக் டவுன் ஸ்பெக்ட்ரோஸ்கோபி இருக்குது. அது மினரலை வந்து இப்போ இந்த மினரல் இருக்குன்னா இந்த மினரலை வந்து லேசர் பீமை பாய்ச்சி அதை உடைச்சி அதிலிருந்து வரக்கூடிய கேஸை பார்த்து அந்த கேஸ்லேருந்து வரக்கூடிய ஸ்பெக்ட்ரத்தை எடுத்து அந்த ஸ்பெக்ட்ரத்துலேருந்து இது இன்னும் மினரல் அப்படின்ற கண்டுபிடிக்கக்கூடிய எக்ஸ்பெரிமெண்ட் அங்கே உள்ளே இருக்குது. 14 நாளில் இது நடக்கும்.
ஓகே,
ரெண்டாவது. மூணாவது, நம்ம seismic and thermal and ionic characteristics of the moon on the surface and under the surface இருக்கா, அதனுடைய கேரக்டரிஸ்டிக் எப்படி இருக்குது, சைஸ்மிக் கேரக்டரிஸ்டிக் எப்படி இருக்குது, தெர்மல் கேரக்டரிஸ்டிக்ஸ் எப்படி இருக்குது, அயானிக் கேரக்டரிஸ்டிக் எப்படி இருக்குது, இந்த மூணு கேரக்டரிஸ்டிக்ஸும் மூணில் இருக்கக்கூடிய சர்ஃபேஸில் என்ன மாதிரி இருக்குது என்பதை கண்டறிவதற்கான எக்ஸ்பெரிமெண்ட்டு
அதாவது செவ்வாயில பர்சவரன்ஸ் பண்றத மூணுல நம்மளோட ரோவர் பண்ணும்.
நம்ம ரோவர் பண்ணுது. அப்போ அடுத்து வந்து லைஃப் இருக்கா, மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் இருக்கா, வாட்டர் இருக்குது அப்படின்னு நினச்சா அந்த வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே மைக்ரோ ஆர்கானிசம் இருப்பதற்கு பாசிபிலிட்டி இருக்கும்.
ஸோ அப்போ இந்த ஆய்வும் இருக்கு. ஓகே.
அப்போ மைக்ரோ ஆர்கானிசத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதுலேருந்து ஒரு செல் உயிரி வரும், அமீபா வரும், இரண்டு செல் உயிரி வரும், அப்புறம் மல்டி செல் ஆர்கானிசம்ஸ் உருவாகும். அப்போ மல்டி செல் ஆர்கானிசம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா வேறு வேறு aliens இருப்பாங்களான்னு தெரியாது.
ஏன்னா நிலால தண்ணி இருக்குன்னு முதல்ல சொன்ன நாடு நம்ம இந்தியா தான், Chandrayaan 1ல. Chandrayaan 3ல இப்போ பல பேரோட எதிர்பார்ப்பே ஒருவேளை ஏலியன்ஸ்ன்ற ஒரு விஷயம் உண்மையிலே இருக்குன்னு உலகத்துக்கு முதல்ல சொல்றனால இந்தியா இருக்குமோன்னு சொல்லிட்டு. இதுல உங்களோட கணிப்பு சார்?
aliens இருக்கா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. எல்லாமே வந்து கற்பனை கதைகள் தான் அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒழிய உண்மையான aliens இருக்குன்னு யாரும் பார்த்தது கிடையாது. ஓகே, அதை சயின்டிஃபிக்காக இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணதும் கிடையாது. இன்னும் நம்ம வந்து நம்ம மில்கி வே கேலக்சியில் தான் இருக்கோம். இன்னும் எத்தனையோ கேலக்ஸி இருக்குது. எந்த கேலக்சியில் உயிர் வாழக்கூடிய, உயிர் த்ரைவ் ஆகக்கூடிய கண்டிஷன் இருக்குன்னு தெரியாது. நம்ம மில்கி வே கேலக்சியில் இருக்கிற சோலார் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய 8 பிளானட்லேயும் இது வரைக்கும் வந்த ஆய்வின்படி, இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்ச, நம்ம விஞ்ஞானிகளுக்கு தெரிஞ்ச ஆய்வின்படி உயிர் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ தண்ணி இருக்குது, நிலவில் தண்ணி இருக்கிறத இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். மார்ஸுக்கு ரோவர் அனுப்பி இது வரைக்கும் வந்து அங்கே வந்து ஆறு ஓடுறன்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்களே ஒழிய ரியலாக ஆறு ஓடுதான்னு தெரியாது, எங்கே இறங்கியிருக்குன்னு தெரியாது.
ஓகே,
இப்போ இந்தியாவில் நீங்கள் வந்து பாலைவனத்தில் இறங்கிட்டு மரம் இருக்கான்னு தேடினீங்கன்னா கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ அது மாதிரி வந்து எந்த இடத்துல இறங்குறோம், எவ்வளோ தூரம் மேப் பண்ணுறோம், எவ்வளோ தூரம் கண்டுபிடிக்கணுன்றதை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் உயிர் வாழக்கூடிய கண்டிஷன் இருக்கக்கூடிய ஒரே இடம் வந்து எர்த்து தான்.
அடுத்துதான்.
எர்த்து தான். அந்த அட்மாஸ்பியர், அந்த உயிரெல்லாம் வாழக்கூடிய ஆக்சிஜன் இருக்குது, எல்லாமே இருக்குது, அட்மாஸ்பியருக்கு இருக்குது, லைட் இருக்குது, எல்லாமே இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ் இங்கே தான் இருக்குது. இதே மாதிரி கண்டிஷன்ஸ் வேறு இடத்துல இருக்கான்றதை இன்னும் நம்ம கண்டுபிடிக்கலை. கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான சூழல் ஏற்பட்டுச்சுன்னா இருக்காங்களா இல்லையான்றது தெரியும்.
ஆனா உங்களுக்கு அது நம்பிக்கை இருக்கா சார், இந்த alien சம்பந்தமான ஆய்வுகள் ரிசர்ச் இது போலலாம்?
சயின்ஸே நம்பிக்கை தான். பார்த்தால் தான் நம்புவேன் என்பது பகுத்தறிவு, நம்பினால் தான் பார்க்க முடியும் என்பது விஞ்ஞான அறிவு, மெய்ஞான அறிவு.
ஓகே,
நீ நம்பணும், நம்பினா தான் பார்க்க முடியும்.
நீங்க நம்புறீங்களா
ஆமாம், நிலவில் தண்ணீர் இருக்குன்னு நம்பி தானே போனோம்.
aliens சம்பந்தமான ரிசர்ச்?
அது ஆனால் aliens நம்மளமா இருக்குன்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணி இது எங்கே இருக்குன்னு தேடுறதுக்கான ஒரு மிஷன் வேணும். அதுக்கு பணம் ஒதுக்கணும், அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கணும்.
இதுக்கே ஒதுக்க மாட்டாங்கன்றீங்களே?
அப்போ எது இம்பார்ட்டண்ட்டோ நம்மளுக்கு இப்போ இம்மீடியட் தேவை என்ன? மினரல் வேணும், ஹீலியம் 3 வேணும், அங்கே ரிசர்ச்சில் அங்கே எப்படி த்ரைவ் ஆகுதுன்னு தெரியணும்.
எஸ்,
அப்போ இத்தனையும் நம்ம பண்ணணும். பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு இங்கே கிரவுண்டில் என்னன்னு தெரியும்.
கடைசி கேள்வியாக கேட்டு நிகழ்ச்சியை முடிச்சிடறேன் சார். இப்போ இந்த கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் இருக்காங்களே, அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த எண்ணெய் வளம் அப்படின்றது அதிகமாக கொழிச்சிருக்கு. காரணம் புதைப்படிமங்கள் அந்த அளவுக்கு இருக்குது, ஃபாசில்ஸ் ஃபுல்லாக அங்கேருந்து எடுக்கிறாங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ஃபுல்லாக அதை ரிஃபைன் பண்ணி ஃபுல்லாக பிரிக்கிறாங்க. இதே மாதிரி வெனிசுவேலா பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் ரிசர்வ் அதிகமாக இருக்கிறது அங்கே தான், ஆயில் ரிசர்வ்ல. நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஏக்கம் என்னன்னா, இங்கே என்ன வளம் இல்லை, இங்கே இல்லாத புதைப்படிவங்களா, ஆனால் இங்கேருந்து மட்டும் எதுக்காக எண்ணெய் எடுக்க மாட்டாங்க, வெளிநாடுகளில் கையேந்தி ஏன்னு இருக்குன்னு சாமானிய மக்கள் கேட்குறாங்க சார். அவங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக அந்த விஷயத்தை வழங்க முடியுமா?
அதாவது ஆயில் ரிசோர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. நம்ம ONGC எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் எங்கெல்லாம் இருக்கோ அதை வந்து மேப் பண்ணியிருக்காங்க. கேஸ் ரிசோர்ஸ் நம்மகிட்ட 3.1514 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டரில் இருக்குது. 3.14 மில்லியன் ஸ்கொயர் மீட்டரில் ஆயில் அண்ட் கேஸ் ரிசோர்ஸ் இருக்குது நம்மகிட்ட. அப்போ அது வந்து எங்கே இருக்குது? டெரைன்ஸில் இருக்குது, சேலோ லேண்டில் இருக்குது, டீப் ஓஷனில் இருக்குது. இப்படி பல்வேறு இடங்களில் மேப் பண்ணி வச்சுருக்காங்க.
ரிசர்வ் இருக்கு
ரிசர்வ் இருக்குது. இதில் 1.5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் டீப் ஓஷனில் இருக்குது. 1.5 மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் வந்து நம்ம இதில் இருக்குது, சர்ஃபேஸில் இருக்குது.
சர்ஃபேஸில்.
அப்போ இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு டீப் ஓஷனில் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம்னா நம்மளுக்கும் அதுக்கான கேஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆயில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இன்னமும் நம்ம அதுக்கான முயற்சியில் இறங்கணும். அரபு நாடுகள் வந்து வெளிநாட்டிலேருந்து அறிவை இறக்குமதி பண்ணாங்க, ஆயிலை ஏற்றுமதி பண்ணாங்க. இன்றைக்கி சொர்க்க பூமியாக இருக்கான்.
சொர்க்கமாக இருக்கு.
இருக்க வரைக்கும் நம்ம எடுக்கணும் அதை. அதுக்கு இல்லை அப்படின்னா அதுக்கான அடுத்த முயற்சியை நம்ம எடுக்கணும். அதுக்கு தான் அப்துல் கலாம் வந்து சோலார் சேட்டலைட் லான்ச் பண்ணணும்னாரு. சோலார் சேட்டலைட் லான்ச் பண்ணால் 10 டன் எடை கொண்ட சேட்டலைட்டை நம்ம லான்ச் பண்ணணும். இன்றைக்கி GSLV Mark 3ஆல் 6 டன் எடை கொண்ட சேட்டலைட் தான் லான்ச் பண்ண முடியும். 10 டன் எடை கொண்ட சேட்டலைட்டை லான்ச் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இந்தியாவுக்கு வந்துச்சு அப்படின்னா ரீயூசபிள் லான்ச் வெஹிக்கிள் உருவாக்கணும், இது ஹைப்பர் பிளேன் உருவாக்கணும், அப்புறம் ஏர் பிரீத்திங் டெக்னாலஜி உருவாக்கணும். ஏர் பிரீத்திங் டெக்னாலஜி உருவாக்கினா தான் ஆக்சிஜனை உள்ளிழுத்து அதை ஃபுயலாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி நம்ம உருவாக்கணும். இதெல்லாம் ரிசர்ச்சில் இருக்குது, அப்துல் கலாம் கொடுத்த மிஷனில் இருக்குது. இந்த மிஷன் எல்லாமே நம்ம வந்து பண்ண வேண்டிய அடுத்து ஃப்யூச்சரில் பண்ண வேண்டிய சேலஞ்சஸ். அடுத்து ஸ்கிராம்ஜெட் என்ஜின் பண்ணணும். இத்தனையும் இந்தியா பண்ணணும். எதிர்காலத்தில் வரக்கூடிய படித்து வரக்கூடிய மாணவர்கள், இளைஞர்கள், இத்தனை வாய்ப்புகள் உங்களுக்கு கொட்டி கிடக்கு. நீங்கள் நாளைக்கு எப்படி இன்னைக்கு வந்து ஒரு சிவனோ, ஒரு மயில்சாமி அண்ணாதுரையோ, வினிதாவோ, ஒரு வீரமுத்துவேல்குமாரோ இவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைத்ததோ அதே மாதிரி உங்களுக்கும் இளைஞர்களுக்கும் உங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கும்.
வீரமுத்துவேலோ.
நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மிகப்பெரிய வாய்ப்பை அப்துல் கலாம் உருவாக்கி விட்டு தான் போயிருக்காரு.
எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா சார், இந்த விஷயத்துல இப்போ ஒரு 2050க்குள்ள ஃபுல்லாக அந்த ஃபாசில் ஃபியூயல் இருப்பு முடிய போதா நீங்களே சொல்றீங்க, உண்மை அதுதான், ரிசர்ச் பேப்பர் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல இந்தியாவோட தலை தூக்கி அந்த எங்கெங்கெல்லாம் ஃபாசில் ஃபியூயல் இருப்பு காலியாச்சோ அந்த நாடுகளை இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் ஃபுல்லாக மெட்டீரியல் உங்களுக்கு இறக்குறோம், நீங்கள் தோண்டி எடுங்க, ஃபாசில்ஸை வெளியே எடுங்க, நாம ஃபுல்லாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டா அங்கே செக் நம்ம இந்தியாவுக்கு தானே சார்? அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு அப்படின்னா ஃபியூச்சரில்?
இல்லை, அது வந்து அந்த அளவுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு இங்கே நம்மகிட்ட ஃபாசில் ஃபியூல் ரிசோர்ஸ் இல்லை.
ஓ, கம்மியாக தான் இருக்கு.
ஆல்ரெடி it's மேப்டு ரிசோர்ஸ் தான்.
ஓகே ஓகே ஓகே
அதிகமான ரிசோர்ஸ் என்னெல்லாம் இருக்கோ, நிலக்கரி இருக்கோ அத்தனையுமே நம்ம வந்து மேப் பண்ணியாச்சு.
எங்கெல்லாம் நிலக்கரி இருக்குன்றதை மேப் பண்ணியாச்சு. எங்கெல்லாம் கேஸ் இருக்குன்றதை நான் இப்போ சொன்னேன், 3.15 14 பில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்றத மேப் பண்ணியாச்சு. அப்போ இருக்கதை நம்ம ஹார்னஸ் பண்ணி ஆகணும். அடுத்த 30 ஆண்டுகளுக்குள்ளே இதை ஹார்னஸ் பண்ணி ஆகணும். அதே நேரத்தில் ஈக்குவலண்ட்டு எனர்ஜி ஆப்ஷன்ஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ரிசர்ச் பண்ணணும், அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அதன் மூலமாக நம்ம வந்து கொண்டு வரணும். இப்போ சோலார் சேட்டலைட்டை லான்ச் பண்ணணும்னு 8 நாடுகளுக்கு போய் அப்துல் கலாம் பேசினார். நான் கூட போய் நானும் பேசியிருக்கேன். 8 நாடுகளில், 8 ஸ்பேஸ் வேரிங் கண்ட்ரீஸில் போய் இந்த சோலார் பேனல், சோலார் ஸ்பேஸ் மிஷனுக்கு மல்டி இன்டர்நேஷ்னல் கோஆப்ரேஷன் வரணும் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் பேசினார். $4 பில்லியன் அலாட் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்காரு. நான் கூட போய் நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன், அவரோட சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மிஷனை வச்சு தான் கலாம் NSS space மிஷனை அமெரிக்கா ஆரம்பிச்சது. அதுக்கு சைனாவுடைய பெய்ஜிங் யூனிவர்சிட்டியில் ஜாயின் பண்ணியிருக்கு, அமெரிக்காவுடைய ஒஹையா யூனிவர்சிட்டி ஜாயின் பண்ணியிருக்கு. இந்தியா ஒருத்தரும் ஜாயின் பண்ணல அதில், அந்த மிஷனில். ஓகே, ஸோ அப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைமை அப்துல் கலாமை ரெகக்னைஸ் பண்ணுறது உலகம் ரெகக்னைஸ் பண்ணுது. நீங்கள் ரெகக்னைஸ் பண்ணலைன்னா எப்படி இந்தியாவுக்கு அது பெனிஃபிட் ஆகும்? அப்துல் கலாம் சொன்ன அந்த சோலார் மிரர் சேட்டலைட்டை இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் மூணுன்னு சொல்லி சைனா லான்ச் பண்ணுறான். ஆர்டிஃபிஷியல் moon mission, ஆமாம், அவன் லான்ச் பண்ணுறான்.
சன்னே இது பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
அப்போ நீங்கள் வந்து இவர் சொன்னதை பற்றியே உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லை, செய்யலைன்னா உங்கள் கையேந்தி நிற்கக்கூடிய விஞ்ஞானிகள் அரசிடம் கையேந்தி நிற்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி கொண்டாந்து விட்டுருக்காங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? அப்போ அரசு தான் இதுக்கான திட்டத்தை செயல்படுத்தணும். அப்துல் கலாம் கண்ட கனவு நனவானால் ஒட்டுமொத்த இந்தியாவும் பலன் பெறும். ஒட்டுமொத்த இந்தியாவும் வளர்ந்த நாடாக, அறிவார்ந்த வல்லரசு இந்தியாவாக, வளர்ந்த நாடுகளுக்கு இணையான நாடாக அனைத்து மாநிலங்களும் உருவானால் உண்மையிலேயே இது பொருளாதார வல்லரசாக, அறிவார்ந்த வல்லரசாக இந்தியா மாறும்.
கேட்கும்போது சூப்பராக இருக்குது சார். சங்கர் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது. ஆனால் ஒரு நிதர்சனம் என்னன்னா, இப்போ வந்து ஒரு அப்டேட் தான் ஆக்சுவலாக. இந்த ராஞ்சியில் இருக்கிற ஒரு கனரக தொழிற்சாலை, நம்ம chandrayaan 3 mission இருக்குல்ல சார், அதுக்கு ஃபுல்லாக அவங்க ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயிஸ் பல பேருக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 மாதங்களாக சம்பளமே கொடுக்கல. அந்தளவு கோடிக்கணக்கில் அப்படியே பெண்டிங்லேயே இருந்துகிட்டு இருக்கான். இந்த மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது போல ஒரு பேரியர் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலை எப்போ தான் மாறும்னு தெரியல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு, பட் ப்ராக்டிக்கலாக
அப்போ எந்த அளவுக்கு எக்கனாமி டவுன் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு இந்த நாட்டை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் என்று பாருங்கள். இவ்வளவு உழைத்த அந்த கனரக தொழிற்சாலைக்கு சம்பளம் கூட போட முடியல அப்படின்னா இந்த நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்கும்? அப்போ நம்ம தேர்ந்தெடுத்த அரசு சரியில்லைன்னு தானே அர்த்தம். அப்போ நீங்கள் வந்து எல்லா சாதனையும் படைக்கணும், அதனுடைய ஒட்டுமொத்த பெருமையும் நம்மளுக்கு வரணும். ஆனால் பொருளாதாரத்தில் நான் கொடுக்க மாட்டேன், ஒன்லி கார்ப்பரேட்டுக்கு, பிஸ்னஸ் பண்ணுற கார்ப்பரேட்டுக்கு மட்டும் கொடுப்பீங்க.
எவனாவது இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரியை உருவாக்கக்கூடிய, இனோவேஷனை உருவாக்கக்கூடிய, அடுத்து ஹைட்ரஜன் எக்கானமி வரப்போகுது. ஹைட்ரஜன் எக்கானமி நோக்கி நாடு, உலக நாடுகள் ஓடிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரி 5.0 நோக்கி ஓடிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த நாடு ஓடிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் அடுத்து என்ன செய்ய போறான்னு தெரியாது. டெக்னாலஜிக்கல் டிஸ்ரப்ஷன் அதிகமாக இருக்கு. இந்த டெக்னாலஜிக்கல் டிஸ்ரப்ஷனில் தாக்கு பிடிச்சி படித்து அவன் தாக்கு பிடிச்சி ஒரு எஜிலிட்டியோட ஒரு அடாப்டபிலிட்டியோட ஒருத்தன் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு மிகப்பெரிய சேலஞ்ச் இருக்குது. இதை எதை பற்றியுமே கண்டுகொள்ளாத ஒரு அரசு நம்ம தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம்னா எப்படிப்பட்ட நிலைமையில நம்முடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷனை வச்சுருக்கோம், கொஸ்டினில் வச்சுருக்கோன்றதை மட்டும் நம்ம உணர்ந்துக்கணும். அதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து சொல்றேன்.
அதாவது கட்சி வேறுபாடுகள் எல்லாமே சேர்த்து தான் சொல்றீங்க. எந்த கட்சி வந்தாலும்
எந்த கட்சி வந்தாலும் சரி, நீங்கள் அப்துல் கலாம் கொடுத்த அந்த லட்சியத்தை பின்பற்றாவிட்டால் அட்லீஸ்ட் அவருக்கு மேலேயாவது நீ திங்க் பண்ணணும். அட்லீஸ்ட் அவருக்கு மேலே அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு, அவருக்கு மேலேயாவது திங்க் பண்ணி நாங்கள் அப்துல் கலாம் இந்த லெவலில் விட்டார், நாங்கள் இதுக்கு மேலே வந்திருக்கோம்னு சொன்னீங்கன்னா உண்மையிலே பெருமைப்படும். அப்துல் கலாம் நீ மறந்துரு, அப்துல் கலாமை பற்றி நீ ஒன்றும் பேசவே வேணாம், மறந்துரு. ஆனால் அவர் நினைச்ச டார்கெட்டு கிட்ட கூட வரலையே நீங்கள், அப்போ எப்படி இருக்கும்?
கேட்குறப்ப எனக்கே வயித்தெரிச்சலா இருக்கு சார். சார், ஆக்சுவலாக கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்கும் ஓப்பனாக பதில் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் சொன்ன பதில் பொதுமக்களை, குறிப்பாக இந்த பள்ளி மாணவ மாணவிகள் இருப்பாங்களே, அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இந்த இன்டர்வியூ மூலமாக நிறைய ஆய்வாளர்கள் எதிர்காலத்தில் இந்தியா கிடைக்காதுன்னு நம்புறேங்க. ஏன்னா இந்த chandrayaan 3 மிஷனை கூட நிறைய அரசு பள்ளிகளில் லைவாக டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க. பசங்கள்லாம் கைத்தட்டி என்ஜாய் பண்ணதை பார்க்குறப்ப பரவாயில்லையே, சினிமா படம் பார்த்து கைத்தட்டினவங்க இதை பார்த்து கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். உங்களோட வார்த்தைகள் அவங்களோட வாழ்க்கையில ஒரு பாதை அமைக்க நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பல கேள்வி பதில் உங்களுக்கு மிக்க நன்றி ஐயா.
மிக்க நன்றி. Thank you very much.